பாருங்க, புதுசாக கட்டின பாலம் வேறு லெவலில் இருக்குது. அந்த சைடில் போய் பார்க்கலாம் வாங்க. வேறு லெவலில் இருக்குது பாருங்க, புதுசாக கட்டினது. ஸ்ட்ரைட்டாக அந்த சைட்லேருந்து இது வரையும் இது பழைய பாலம், அந்தாண்ட புது பாலம். பாருங்கள், வேறு லெவலுங்க, பயங்கரமாக கட்டியிருக்காங்க. எவ்வளோ பெரிய கப்பல் வந்தாலும் இந்த தூக்கு பாலத்தில் போயிடும். செம்மையாக இருக்குதுங்க, பிளேஸே பயங்கரமாக இருக்குதுங்க.
பெருசா இருக்குது.
இதுதான் இது பழைய பாலம், அது அந்தாண்ட தான் புது பாலம்.
ஆ.
அங்கே பாருங்கள், அந்த லாஸ்ட்லேருந்து இந்த லாஸ்ட் வரலும் எப்படி கட்டிக்கிறாங்கன்னு.
அடே.
அந்த லாஸ்ட் செம்மையாக இருக்குது வியூவே பார்க்குறதுக்கு. அதுலேருந்து இந்த லாஸ்ட் வரையிலும் பாருங்க. அங்கே பாரு, ஒரு போட்டு ஒன்று போகுது சின்னதாக, அழகாக இருக்குது.
தண்ணி பாரு, கிளியரா இருக்குது கலங்கலா.
ஆ ஆ அப்படியே இந்த லாஸ்ட் வரையிலுமே பயங்கரமாக இருக்குது வியூவே. இது வந்து மெயின் பாலம். அடே அண்ணன் நீச்சல் அடிக்கிறாரு, செம்மையாக இருக்குது.
ஐயோ, ஒரு அண்ணா. ஓகே.